கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடவுளுக்கும் உனக்கும் டீல். கடவுள் ஒன்றுமற்றது, கடவுள் ஒன்றுமற்றது. தனி வடிவமோ தனி பொருளோ தனி ஒரு வாசனையோ தனி ஒரு திரவியமோ தனியாக அதுக்குன்னு ஒரு வரையறுத்தலோ இல்லை, நிகரற்றது. லா இலாஹா இல்லல்லா. இதை கூட நான் எப்படிடா டீல் போடுறது? நானும் ஒன்றுமற்றவன். ஃபர்ஸ்ட் நம்பர், டீல் நம்பர் ஒன்றுன்னா கடவுள் ஒன்றும் இல்லை. அப்போ நான் யார் தான்? நானும் ஒன்றுமற்றது தான். அத்தனையும் செய்ய வல்லது எது? கடவுள். அத்தனையும் செய்ய வல்லது நானும். கடவுள் மாதிரி நீயுமா? நான் இல்லை. அத்தனையும் செய்ய வல்லதுன்னா எதெல்லாம் எனக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் என் கையில் அது கொடுத்துருக்குது. கடவுள் என்ன பண்ணிருக்குது? நான் அசைச்சிக்கிறேன்னா வெட்ட வெளி இருக்கிறதுனால தான் நான் என்ன பண்ணிக்கிறேன், அசைச்சிக்கிறேன். அப்போ எனக்கு விருப்ப தேர்வு இருக்குது. என் விருப்ப தேர்வு நான் அசைக்கும் போது மற்றவங்களுக்கு படக்கூடாது, மற்றவங்க கண்ணை குத்தக்கூடாது, மற்றவங்களுக்கு காய ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் அதர்வைஸ் நான் என்ன பண்ணிக்கலாம், அசைச்சிக்கலாம். இப்போ நான் அசைக்கிற இடத்துல அவங்க வந்து நின்று அசைக்காதன்னா, நான் அசைக்கிற இடத்துல அவங்க வந்து நின்று அசைக்காதுன்னு சொன்னால் யார் குற்றம்? அவங்க குற்றம். இந்த சமூகம் என்ன செஞ்சு வச்சுக்குதுன்னா உங்களுக்கு உறவு ஏற்படுத்தி வச்சுக்குது. அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், கணவன், மனைவிய, guru, சீடன், ஏதோ ஃப்ரெண்டு, பிஸ்னஸ் பார்ட்னரு, பல விதங்களில் உங்களுக்குள்ள என்ன இருக்குது உறவுன்ற பேரில் உங்கள் அசைவுகளை அவங்க கவனிக்கிறாங்க. நான் அங்கே தான் சொல்கிறேன், யாரும் கட்டுப்படுத்தாதீங்க, அடுத்தவங்களை கட்டுப்படுத்தாதீங்க. கடவுள் இவ்வளோ செஞ்சுட்டு நம்மளை கட்டுப்படுத்திருக்குதே. இலையை கிள்ற உரிமை இருக்குது, ஒரு புளியை கிள்ற உரிமை, ஒரு புளியை போய் வாழை பிடிச்சி இழுக்க முடியும்? முடியாது. சீரி என்ன பண்ணுறான்? பூனையை தனியாக அடிக்க முடியாது. அப்போ நமக்கு கட்டுப்பட்டுக்கிறோம். ஒரு கடவுள் கட்டுப்பாடற்றது, எனக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை கொடுத்துருக்குது. ஆனால் என் சுதந்திரம் எங்கே செயல்படுறது இல்லை? என்னை விட வலுவான, என்னால் செய்ய முடியாத இடத்துல செயல்பட முடியாது. ஆல்ரெடி என்னால் செய்ய முடியாத பகுதிகள் எனக்கு இருக்குது. இதை சில பேர் வந்து அவங்களே செய்யாதுன்னு சொன்னால், கறி சாப்பிடாத, மீன் சாப்பிடாத, முட்டை சாப்பிடாத, வெள்ளை ச வெள்ளை சட்டை தவிர வேறு சட்டை போடாத, ஷூ போடாத, பாடாத, சிரிக்காத, நடக்காத, இப்படி இருக்காத, அப்படி இருக்காத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாதன்னு சொன்னான். ஆல்ரெடி என்னால் பண்ண முடியாததுல என்ன பண்ண முடியாது என்னால். என்ன சொன்னாலும் ஒரு நாலு நாளைக்கு பேலாத. ஏன் சொல்ல?
ஆ உங்களுக்கு வந்து பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும் வந்து தேய்பிறை, அந்த நேரத்தில் என்ன பண்ணாதீங்க, நீங்கள் கக்கெல்லாம் போகாதீங்க, போனீங்கன்னா உடம்புலேருந்து சக்தியெல்லாம் போயிடும்னா என்ன பண்ணுவீங்க? ஏன் சொல்லலை? ஏன் அப்படி ஒரு சட்டத்தை சொல்லலை, அப்படி ஒரு ரூலை சொல்லலை? எதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமோ, எதுக்கெல்லாம் நீ பயப்படுவியோ, எதை வச்சு உன்னை பயமுறுத்த முடியுமோ அதை தானே சொல்கிறாங்க. ஐயா, நாங்கள் கேட்ட கேள்வி கடவுளுக்கும் எங்க உனக்குமான டீல். கடவுளுக்கும் உனக்குமான டீலா நீ நடந்துக்கிற விதம் உனக்கும் இந்த உலகத்தில் ஏற்பட்ட டீலா? பார்த்தீங்கன்னா உங்கள் முகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை யாருக்கு டீல் போட்டு வச்சுக்கிறீங்க? சமூகத்தோட டீ போட்ட டீலோட பிரதிபலிப்பாக தாங்கிறீங்க. உங்கள் விருப்பமா? என்னை பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் திடீர்னு நான் உங்கள் டீல் எனக்கு இல்லை வராதுன்றேன். நான் வராத ஏன்? நான் உன்ன கூட டீல் போட்டு வரல, நான் யாரை கூட தான் போட்டுக்கிறேன். எனக்கு கடவுள் தெரியும், நான் உனக்கு சொல்கிறேன், நீ கேளு கேட்க கட்டிப்போ. இப்போதான் ஒரு வீடு ஒருத்தன் பார்த்தேன், ஒரு மடப்பையன் வந்தேன். அது ஒரு வார்த்தை உங்களை முட்டாள்னு சொல்லிட்டாக்கா நான் உங்களை முட்டாள்னு சொல்லிட்டு மூணு நாளைக்கு தூங்க மாட்டேங்கன்றான். சொன்னா கேட்பானா பாரு, அவனுக்கு புரியுது. என் வீடியோலாம் பார்க்குறான் இப்போ ஒருத்தனுமே பார்த்து புரியுதான், வார்த்தைகளுக்குள்ளே தான் நம்ம சிக்கிக்கிறோமான்ட்டு. பேர் சொல்ல விரும்பலை நான். இப்போ தான் பார்த்தேன், அவர் அதை சொல்கிறாரு, உங்களை நான் வந்து அவர் பேரை சொல்லி அவரே பெருமையாக உங்களை ஒரு நாள் நான் உங்களை முட்டான்ட்டுன்னா இங்கே மூணு நாள் என்ன பண்ண மாட்டீங்க, தூங்க மாட்டீங்கன்னு. டேய், என்னுடைய வீடியோ முழுசுமே ஆகுது. அப்போ இதை தாண்டி ஒருத்தன் வந்துக்கிறானா அவனுக்கு என்ன இருந்துருக்குது? ஆ, அப்போ உங்கள் டீல் எங்கடான்னா, நான் யாரு, நான் எதுக்கு வந்துக்கிறேன், நான் கொண்டாட வந்துக்கிறேன்னு உங்களுக்கு புரியணும். இதை புரிய வச்சானான்னு பாருங்க. அப்படி புரிய வைக்கல. அவன் யாரு, அவனைப்படி நீ கேட்டு நீங்கள் எப்படி நடக்கணும், அவன் பெரிய ஆள் ஆகணுன்றதுக்காக தான் செயல்பட்டான். நீங்கள் படித்த ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்க, அதில் சில கருத்துக்கள்லாம் சொல்லினுக்கிறான். காலையில் எழுந்த உடனே காலையில் எழுந்த உடனே ஒருத்தன் சாமியாராக போயிட்டு ஒரு நாய் ஒருத்தன் காலையில் எழுந்த உடனே பல்லு நல்லா வளக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் வயிறு முடிக்க முடிய எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிக்கணும். அதுக்கு முன்னாடி வாயில் நாக்கை போட்டு நல்லா கழுவணும். அதை நாக்கை போட்டு கழுவிட்டு, இவருக்கு பேர் துறவி ஒருத்தர், இவர் திருவண்ணாமலையிலேருந்து ஒரு லூசு பேசிக்கிறான். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் மறுநாள் காலையில் எழுந்த உடனே நாக்கை நம்ம என்ன பண்ணல, சுத்தமாக வச்சில்லன்னு. இது நாய்கிட்ட சொன்னால் கேட்கும். எந்த யானையானா பல்லு வலிச்சு, எங்கள் அப்பா சொல்லுவார், பல்லு வளர்க்கத்து இல்லையப்பான்னு. யானை பல்லு வலிச்சா எப்போனா பல்லு வந்துதான்னு கேட்பார். அவ்வளோ பெரிய பல்லு வெளியே நிற்கிது. ஏன்னா தனியாக பராமரிக்கிறதுக்காக பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் வச்சுன்னு சாப்பிட்றது இல்லை, நம்ம வேறு மாதிரி வாழ்ந்துன்னுக்குறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெலாம் அவிச்ச உணவாகவும் வேகக்கூடியதாகவும் பல்ல போய் கட்டுது. இன்னைக்கு இரவுல பல்ல விட்டு படுக்கலாம் தானே? ஏன் காலையில் பல்லு விளக்கணும் கற்று கொடுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
காலையில் தான். ஆனால் நீங்கள் படுக்கும்போது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? உடனே போய் ப்ரஷ் எடுத்து பல் விளக்குவீங்க. ஏன்? உங்களை மதிச்சா. இப்போ என்ன செய்யறதுன்னா உங்களை மதிக்கிறதில்லை. நீங்கள் யாரோ சொன்னான்ல, கடவுளுக்கு எனக்கும் டீல்னா என்கிட்ட நான் பேசணும். எனக்கு பசி எடுக்குது நான் சாப்பிட்ணும், எனக்கு தூக்கம் வருது நான் தூங்கணும், எனக்கு வாழணும் நான் அதுக்கு வாழணும். இந்த சமூகத்தோடு நான் புழுங்கும் போது இந்த மனிதர்கள்லாம் சட்டை போடணும், வேண்டு போடணும், இல்லை கட்டினுங்கிறாங்க. அது மாதிரி நானும் போட்டணும். இல்லை நான் என்ன பண்ண மாட்டாங்க, என்ன அந்த சமூகத்தில் எனக்கு இடம் இல்லாமல் போயிடும். இந்த இவங்களை கிட்ட இருந்து தான் நான் பழகுறேன், பேசுகிறேன், போகிறேன். ஆனாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் நடிக்கணுமா இருக்கணுமா? அடுத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்கணுமா நடிக்கணுமா? ஏன் வழி இல்லை. அப்போ காலங்காத்தால மேக்கப் பண்ணி தான் வெளியே வந்துக்கிறோம். காஸ்டியூம் டிசைனர் யாரோ ஏதோ சொல்லி வச்சுக்கிறாங்க. என்ன சொல்கிறது, வேறு ஃப்ரான்ஸுக்கு போகிறோம், சின்ன சின்ன ட்ரெஸ் தான் போகணுன்னு யாரோ சொல்லிட்டாங்க. இந்தியாவில் இருந்தால் புடவை கட்டிக்கலாம், வெளிநாட்டுக்கு போனால் என்ன பண்ணா சிம்மி போட்டுன்னு கணுக்கால காட்டணும், அப்படி தானே? பட்டாயாவுக்கு போனால் சட்டை வேறு மாதிரி போடணும். அப்போ ஒன்று ஒன்று ஒரு ஒன்று என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க நமக்கு. அப்போ நடிக்க தான் கற்றுக் கொடுத்துறாங்க. இப்போ டீலாக அது நடிப்பா? நடிக்கிறதும் டீல் தான். ஏன் சமூகம் நம்மள என்ன சொல்லிக்குது? நடிக்க சொல்லுது. நான் என்ன பண்ணேன் அவங்கள கூட நடிக்கணும். ஆனால் நான் வாழணுமே, நடிக்கவும் செய்யணும். ஆனால் எனக்காகவும் நான் இருக்கணும்ல. எனக்கான இடத்துல நீ சில இடத்த இந்த இடத்த கவனிக்காத நான் சொல்கிறேன், அந்த இடத்த தான் கவனிச்சிருந்தா என்ன பண்ணுறது நம்ம? இந்த இடத்துல எனக்கு சுதந்திரம் கொடு, இந்த இடத்துல நீ கவனிக்காதன்னு நான் சொல்கிறேன். மீறி அந்த அப்போ தானே கவ இன்னும் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. நான் வந்து வெளியே போகிறேன், நான் கொஞ்சம் இது மாதிரி ஃபிகர் வீட்டுக்கு போகிறேன், இல்லை ஐட்டம் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் நம்பர் கொடுன்னு கேட்க மாட்டான். கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போ இந்த உலகம் எப்படி தான் இருக்குது? அப்போ எனக்கும் கடவுளுக்குமான டீல் அப்படின்னு சொல்லும்போது கிருத்தியாருக்கு அங்கே இடமே இல்லை. பொண்டாட்டியை கூடவோ புருஷனா கூடவோ அண்ணா கூடவோ தம்பியா கூடவோ மகனா கூடவோ மகளா கூடவோ என்ன தான் செய்ய முடியுது? என்ன தான் செய்ய முடியுது? ஒத்துக்குங்க, நடிக்க தான் முடியுது. உண்மையா இருந்தா வாய்ப்பு கம்மி. அப்போ டீல்னா இதான். இந்த சமூகத்தை கூட நடிக்கணும். இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி நடிக்கணும், என்ன செய்யணுன்றதெல்லாம் ஒரு ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ் வச்சு அதை சொல்லித்தரேன். இப்படி இப்படி இருக்கும், இந்த மாதிரி தான் மனிதர்கள் இருக்கிறாங்க, இப்படி தான் மனிதன் சிந்திக்கிறான். அப்போ கடவுளுக்கும் எனக்குமான ஒரு ஒப்பந்தத்தை சரியாக புரிய வைக்கிறதுக்கு உனக்கு பேர் guru. குருனா யார் அப்படின்னா எனக்கும் கடவுளுக்குமான ஒரு ஒப்பந்தம் போடணும்ல, அதை யார் புரிய வைக்கிறாரோ அவர் யார் எனக்கு. ஆனால் அவர் குறுக்கீடு இருக்கக்கூடாது, எனக்கு சுதந்திரம் இருக்கணும். என்னென்ன இருக்கணும்? சுதந்திரம் இருக்கணும். நெருப்பு சுற்றும், அப்போ நெருப்பு சுற்றும் சுற்றும் வெந்துரும், உன் கையை வேக வைக்க வேணாம், சிக்கனை வேக வச்சுக்கணும். guru என்ன தான் சொல்லி தரணும்? நெருப்பு சுடும், வேக வைக்கும். உன்னையா க கோழிக்கறியவா ஆட்டுக்கறியவா மாட்டுக்கறியவா எது புத்திசாலி தானா? அப்போ guru என்ன சொல்லி தரணும்? நெருப்புன்னா சுடும், உன் கையை சுட்டுக்காத, எது சுடணுமோ அதை சுட்டு என்ன பண்ணிக்க, சாப்பிட்டுக்கோ.
நெருப்புனா சுடும், ஆனால் நீ போய் சுடாத, சுட தெரிஞ்சவங்கிட்ட போ. அப்போ நீ என்ன பண்ணுவ? உனக்கு சுட தெரியாது கடைசி வரைக்கும். இப்படி தான் எனக்கு கடவுள்னா எனக்கு தான் தெரியும். ஒரு புரோகிதர் புக்கு ஒன்று படி, அதுதான் மதம். உனக்கும் கடவுளுக்கும் இடைத்தரகராக ஒருத்தர் உள்ளே வந்தார்ல, அதுதான் இது. அது நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உங்களுக்கும் கடவுளுக்குமான ஒப்பந்தம் கட்டாயிடுச்சு, போயிடுச்சு. உங்களுக்கும் உங்களுக்கும் கடவுளுக்குமான ஒப்பந்தம் என்ன ஆயிடுச்சு? அப்போ கடவுளுக்கும் எனக்குமான டீல் அப்படின்னு சொன்னால் நான் இருக்கணும், நானாக இருக்கணும், என் தேவையெல்லாம் நான் நிறைவேற்றிருக்கணும், எல்லாருக்கூடும் நடிச்சிருக்கணும், அதில் சரியாக நடிச்சிருக்கணும். ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீயிங்னா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா நடிக்க தெரிஞ்சவர், யாரை பார்த்தாலும் welcome இருந்துச்சு.
அப்படிலாம் நடிக்க தெரிஞ்சவர் தானே. வேற என்ன அவர் உண்மையாக அவர் இருப்பார்? சொத்து எழுதி கொடுத்துருவாரு என்ன? முடியாது அவரால்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.